Hello friends, welcome to V4 Foods. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வெயிலுக்கு இதை சாப்பிட்டோன்னா, இதை குடித்தோன்னா ரொம்பவே எதமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெறும் வாண்லியில் நம்ம வந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி, ஒரு கைப்பிடி ஜவ்வரிசி. நான் இது வந்து ஒருத்தரோட அளவுக்கு நான் சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் நல்லா சூடேறுற அளவுக்கு வறுத்துக்கணும். வெறுமை தான் வறுத்துக்கணும், எண்ணெய் அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா சூடு ஏறிடுத்து. இப்போ இதை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறினவுடனே நம்ம வந்து பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட நல்லா ஒரு 2 டம்ளர் ஜலம் விட்டுக்கலாம். இது வந்து ஊறணும்லாம் அவசியம் இல்லைங்க, நம்ம வறுத்தாச்சு. ஸோ சீக்கிரமாக வேகணுன்றதுக்காக தான். ஸோ குக்கரில் ஜலம் வச்சு நம்ம இதை வந்து வேக விட்டுறலாம். பாருங்கள், இப்போ குக்கர் ஆன் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு 3-4 விசில் வந்தால் போதும். நல்லா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான். பாருங்கள், குக்கர் விசில் வந்து ஆறிடுத்து. நான் வந்து இதை இப்போ எடுத்துடுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுது பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வெந்துடுது. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஆறுறதுக்கு வச்சிடலாம். நல்லா சுட சுட இருக்கும்போது நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கெட்டி தயிர் பாருங்கள். இந்த வெயிலுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ மோர் சாப்பிட்றோமோ அவ்வளோ நல்லது. இப்போ இது வந்து இந்த சம்மர் சீசனில் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வரும். அதுக்கப்புறம் அந்த யூரினரி ட்ராக்கில் வந்து ரொம்ப எரிச்சல் இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த கஞ்சி சாப்பிட்டோன்னா அவ்வளோவும் யூஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சீக்கிரமே ரிலீஃப் தெரியும். ஒரு நாளைக்கு 3 வேளை கூட சாப்பிடலாம் இதை. இப்போ இந்த கெட்டி தயிரில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா மோர் ஆக்கிக்கிறேன். நீருக்கு 2 டம்ளர் ஜலம் விட்டு நல்லா மற்ற வச்சு நம்ம கடைஞ்சிடலாம். நல்லா நீர் மோர் ஆக்கிடலாம். எப்பயுமே தயிர் தாங்க சூடு, தயிர் சாப்பிடக்கூடாது. ஆனால் மோர் வந்து ரொம்ப பாடி டெம்பரேச்சரை குறைக்கும். அதனால் வந்து மோர் சாப்பிடலாம். ஸோ இந்த வெயிலுக்கு நம்ம நல்லா மோர் அடித்து எடுத்துட்டாச்சு. இப்போ இந்த கஞ்சி நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, அது நம்ம அது இதில் கொட்டின்றலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சூடோடு கலந்தோன்னா அது கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டோன்னா தயிரும் அந்த மோரும் இப்போ இந்த ஜவ்வரிசி கஞ்சியும் ஆட் ஆகிடும். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது வந்து நிஜமாகவே இந்த சம்மர் சீசனுக்கு நமக்கு ரொம்பவே உடம்பை குளுமைப்படுத்தும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு இப்போ யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் வராத நல்ல சூப்பராக இருக்கும். வயிற்று வலி அதெல்லாம் வராது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வேணும்னா ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம கொடுக்கலாம், சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video and keep supporting V4 Foods. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.